டெல்டா மாவட்டம் வடக்கு பகுதி விவசாயி சொல்கிறாரு. அந்த மேற்கு பகுதி விவசாயி சொன்னார்ல, அதே போல தான் முப்போகம் விளைஞ்சு ராஜா மாதிரி இருந்தேன். உலகுக்கே உணவு கொடுக்குற பெருமையும் என்கிட்ட இருந்துச்சு. அடுத்து முன்னாடி கையை கட்டி வேலை பார்க்கலாம் எனக்கு பிடிக்காது. வானம் பார்த்து பூமியை நம்பி தான் விவசாயம் செய்கிறேன். நீர் தான் என்னுடைய குல தெய்வம். தான் உண்டு பிறருக்கும் கொடுக்கக்கூடிய சிறப்பு தொழிலான விவசாயத்தை தான் வாழ்வாதாரமாக கொண்டிருந்தேன். ஆனால் சில வருடங்களாக மழையே இல்லை. அப்படி மழை பெஞ்சாலும் மொத்தமாக ஒரே நாளில் பெஞ்சு மொத்த விவசாயத்தையும் அழிச்சிருது. மழை இல்லாதனால விவசாயம் செய்ய முடியல. பொருளாதாரத்துக்கும் பெரிய கஷ்டமாக இருக்குது. யார்ட்டையும் கை நீட்டி காசு வாங்குறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இப்படியே போச்சுன்னா கிழக்கு பகுதி மேற்கு பகுதி விவசாயி சொன்ன மாதிரி பசியால் சாக வேண்டியதுதான். ஆனால் எட்டாவது கூட பாஸ் ஆகாதவன் நகரங்கள் போயிட்டு அங்கே பெட்டி கடை வச்சு கூட பெரிய ஆள் ஆயிடுறான். அவங்க மகனெல்லாம் கூட பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. ஏன் இப்போ டெல்டா மாவட்டங்களில் எல்லாரும் விவசாயத்தை விட்டுட்டு வளைகுடா நாடுகளுக்கு போயிட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எங்களால் தான் விவசாயத்தை விடவும் முடியலை, மழை இல்லாதனால விவசாயத்தை தொடரவும் முடியலை. இந்த விவசாய நிலத்தெல்லாம் விற்க நினச்சா கூட உலகத்துக்கே சோறு போட்ட பெருமை இனி விற்க விட மாட்டேங்குது. இனியும் மழை இல்லாமல் ஏரி குளத்தில் தண்ணி இல்லைன்னா விவசாயத்தை விட்டுட்டு போக வேண்டியதுதான், வேறு வழி இல்லைன்னு சொல்கிறாரு வடக்கு பகுதி விவசாயி. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, மழை என்னும் வளம் குறைஞ்சி போச்சுன்னா உழவன் ஏறு உழுவ முடியாது. மழை தான் விவசாயத்தோட அடிப்படை. மழை இல்லைன்னா விவசாயம் இல்லை. இதை உணர்த்தும் திருக்குறள் என்னன்னா, ஏரில் உலா உழவர் புயலெனும் வாரி வளங்குன்றி கால். கொடுப்பதும் கெடுப்பதும் மழைதான்ற தெரிஞ்சுக்க அடுத்த கதைக்கு காத்துருங்க. மழை இல்லைன்னா பசி என்ன பண்ணும் தெரிஞ்சுக்க முன்கதையை போய் பாருங்க. திருக்குறள் கதைகளை தெரிஞ்சுக்க என்னையை ஃபாலோ பண்ணுங்க.